ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தோட புது வரவு என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு புது முயற்சியாக peruvidai கோழிகள் வளர்க்கலான்ட்டு பிளான் பண்ணி நம்ம ஒரு 20 peruvidai கோழி குஞ்சுகள் வாங்கி விட்டுருந்தோம். அதெல்லாம் நல்லா வளர்ந்து இப்போ விற்கிற பருவத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் நம்மளோட peruvidai கோழிகள். இப்போ நம்மக்கிட்ட 10 சேவல்கள் விற்கிறதுக்கு தயாராக இருக்குது. அதோட கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டை பிளாக், மயில் புள்ளி, செங்கருப்பு, வெள்ளை, இந்த கலர்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது சேவல்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதில் கால் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல தரமான கோழி குஞ்சுகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதோட வால், கால் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.